lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் சில விடயங்கள் குறித்து ஆராயும் lankasri இது இப்படிக்கு அரசியல். சிங்கப்பூரில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநரான அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்துவதற்கு அனுர அரசாங்கம் தீவிர முயற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. இலங்கை அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியான வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய நிதி மோசடியாக கருதப்படும் மத்திய வங்கியின் பத்திர மோசடியில் பிரதான சந்தேக நபரான அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வருவது தொடர்பான நடவடிக்கைகளை அனுர அரசாங்கம் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. தற்போது சிங்கப்பூரில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்துவதற்குரிய சட்ட ரீதியான அனைத்து நடவடிக்கைகளையுமே அனுர அரசாங்கம் ஆரம்பித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி கொழும்பு தலைமை நீதவானால் அர்ஜுன் மகேந்திரனை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் கூட Arjuna Mahendran தரப்பிலிருந்து அந்த உத்தரவிற்கு எவ்வித பதிலும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இதனால் சர்வதேச போலீஸ் பிடியாணையை பிறப்பிக்க இலங்கை குற்ற புலனாய்வு பிரிவு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அப்போதைய மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனால் அரசு நிதி தேவைக்காக மத்திய வங்கியின் பத்திர ஏலம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த பத்திர ஏலம் தொடர்பான ரகசியங்களை நன்கு அறிந்த அர்ஜுன் மகேந்திரனுடைய மருமகனான அர்ஜுன் அலோசியஸின் பெர்பச்சுவல் ட்ரெஸரிஸ் நிறுவனம் மிக அதிகளவான பத்திரங்களை மத்திய வங்கியிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பரிவர்த்தனையின் காரணமாக இலங்கை அரசாங்கத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அர்ஜுன் அலோசியஸின் பெர்பச்சுவல் ட்ரெஸரிஸ் நிறுவனம் இந்த பரிவர்த்தனைகளின் ஊடாக கிட்டத்தட்ட 11 பில்லியன் ரூபாய் லாபம் அடைந்திருக்கின்றமை விசாரணைகள் தெரிய வந்ததை அடுத்து இது அரசியல் மற்றும் பொருளாதார சமூக பரப்பில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வாக கருதப்பட்டிருந்தது. Arjuna Mahendran இந்த பரிவர்த்தனையினூடாக மத்திய வங்கியினுடைய ஏல நடைமுறைகளை மாற்றி உள்ளக தகவல்களை, ரகசியமான தகவல்களை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொண்டார் என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த மோசடியின் காரணமாக ஏலத்தில் இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அப்போதைய நல்லாட்சி அரசாங்கத்தின் பிரதமராகவிருந்த ரணில் விக்ரமசிங்கவினால் மத்திய வங்கியின் ஆளுநராக Arjuna Mahendran தெரிவு செய்யப்பட்டு நியமிக்கப்பட்டிருந்தார்.
அர்ஜுன் மகேந்திரனும் ரணில் விக்ரமசிங்கவும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்று கூறப்படுகிறது. நட்பு ரீதியான இந்த நியமனம் எதிர்காலத்தில் ரணிலுக்கே பெரும் ஆபத்தாக முடியும் என்று அவர் கருதி இருக்க மாட்டாரோ என்னவோ. ஆனால் இந்த மோசடி அம்பலப்படுத்தப்பட்ட பிறகு அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ரணிலை நோக்கியே தங்களுடைய கைகளை காட்டியிருந்தன. இதன் காரணமாக அரசியல் தரப்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக பெரும் எதிர்வலை கிளம்பியிருந்தது. இது எந்த அளவுக்கு கிளம்பியிருந்தது என்றால் அதற்கு எதிராக ஒரு விசாரணை குழுவை ஜனாதிபதியாக நல்லாட்சி அரசாங்க காலத்தில் ஜனாதிபதியாகவிருந்த மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கும் அளவுக்கு ரணில் மீதான எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. இந்த பாரிய மோசடி அம்பலப்படுத்தப்பட்ட பிறகு ரணிலை நோக்கி பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. அதில் மிக முக்கியமானது ஒன்று, அவருடைய நெருங்கிய நண்பருக்கு ஏன் ரணில் விக்ரமசிங்க இப்படி ஒரு பாரிய பதவியை வழங்கினார் என்ற கேள்வி அவரை நோக்கி எழுப்பப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் மோசடி அம்பலமானதன் பின்னரும் கூட ஏன் உடனடி நடவடிக்கை எடுக்க ரணில் விக்ரமசிங்க தயாராகவில்லை என்ற கேள்வியையும் ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பலரும் எழுப்பியிருந்தனர். இப்படியான நிலையில் நல்லாட்சி அரசாங்கம் வெளிப்படை தன்மையுடனும் ஊழல் எதிர்ப்பினையும் பிரதான கோஷமாக முன்வைத்து ஆட்சிக்கு வந்திருந்தது. எவ்வாறாயினும் கூட இந்த ஆட்சிக்கு வந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளாகவே மத்திய வங்கியில் ஏற்பட்ட இந்த பாரிய மோசடியின் காரணமாக நல்லாட்சி அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மை சீர்குலைந்தது என்று கூட சொல்லலாம். இதன் பின்னரும் கூட விடயம் தீவிரமாக பேசப்பட்டிருந்த போதிலும் பொதுவெளியில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க மகேந்திரன் மீது, Arjuna Mahendran மீது தனக்கு நம்பிக்கை இருப்பதாக கூறியிருந்தார். இந்த ஒரு கருத்து அப்போது அரசியல் பரப்பில் பாரிய சர்ச்சைகளை தோற்றுவிப்பதாக கூட அமைந்திருந்தது. இந்த மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி நடவடிக்கையானது நல்லாட்சி அரசாங்கத்தை கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக நல்லாட்சி அரசாங்கத்தை அரசியல் ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி பாரிய சவாலுக்கு உட்படுத்துவதாக அமைந்திருந்தது. தன்னால் ஒரு கட்டத்தில் இயலாது என்ற நிலையில் மைத்ரிபால சிறிசேன, அப்போதைய நல்லாட்சி அரசாங்கத்தின் ஜனாதிபதியாகவிருந்த மைத்ரிபால சிறிசேன 2017ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றினை நியமிக்கின்றார். இந்த ஆணைக்குழு விசாரணைகளை தொடங்கிய பின்னர் அதில் சாட்சியம் அளிக்க பல அப்போதைய அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் என பலரும் பங்கேற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் அந்த ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிப்பதற்காக அப்போதைய பிரதமரான ரணில் விக்ரமசிங்கவும் அழைக்கப்பட்டிருந்தார். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு ஆணைக்குழுவின் முன்னிலையில் இலங்கையினுடைய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் சாட்சியம் வழங்க அழைக்கப்பட்டமை அதுவே முதன்முறையாக கருதப்பட்டது. இந்த சாட்சியங்களை வழங்கிய பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார்.
நான் அர்ஜுன் மகேந்திரனை மிகவும் நம்பிதான் இந்த நியமனத்தை வழங்கியிருந்தேன். ஆனால் இப்படி நடக்கும் என்று தான் அறியவில்லை எனவும் சட்டம் அதன் வழியில் செல்லட்டும், அதற்கு நான் ஒத்துழைப்பு வழங்குவேன் என்று ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். எவ்வாறாயினும் கூட இந்த கருத்து மக்களை சமாதானப்படுத்துவதாக அமைந்திருக்கவில்லை. இந்த மோசடி தொடர்பான விசாரணைகள் தீவிரமடைந்த போது சிங்கப்பூருக்கு Arjuna Mahendran தப்பிச் சென்றிருந்தார். இது யாரும் எதிர்பாராத ஒன்றாக நடைபெற்றது. அதனை அடுத்து இன்டர்போல் வழியாக அவரை நாடு கடத்துவதற்கு தீவிரமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதும் இதுவரை அது சாத்தியமாகாத ஒன்றாக காணப்பட்டு வருகின்றது. இதனை அடுத்து Arjuna Mahendran தப்பி சென்றதை அடுத்து அரசியல் பாதுகாப்பு இருந்தமையின் காரணமாகத்தான் அவர் தப்பி சென்றார் என்று ரணில் மீதான அடுத்த கட்ட தாக்குதலை எதிர்க்கட்சிகள் ஆரம்பித்திருந்தன. இந்த சம்பவம் இலங்கையினுடைய பொருளாதார நம்பிக்கையையும் அரசியல் நட்பெயரையும் கடுமையாக சீர்குலைத்தது. நல்லாட்சி அரசாங்கம் மக்களிடையே தன்னுடைய நம்பிக்கையை இழந்தது. மத்திய வங்கி நம்பகத்தன்மையை இழந்ததாக மாறிவிட்டிருந்தது. மத்திய வங்கியில் இடம்பெற்ற இந்த பாரிய மோசடி நடைபெற்று கிட்டத்தட்ட 10 வருடங்கள் முழுமையாக நிறைவடைந்திருக்கின்றன. இந்த 10 வருட கால பகுதிக்குள் இலங்கையில் 3 முறை ஆட்சி மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் மத்திய வங்கியில் இடம்பெற்ற இந்த பாரிய மோசடி தொடர்பான உண்மை தன்மை இதுவரையில் கண்டறியப்படவும் இல்லை, பிரதான குற்றவாளி தண்டிக்கப்படவும் இல்லை என்பதுதான் வருத்தத்திற்குரியது. இப்படியான நிலையில்தான் அண்மையில் மூத்த பத்திரிகையாளரான உவிந்து குருகுல சூரியவுக்கு சிங்கப்பூரில் தஞ்சம் அடைந்திருப்பதாக கூறப்படும் அர்ஜுன் மகேந்திரனினால் காணொலி அழைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட 3 வருடங்களின் பின்னர் Arjuna Mahendran தன்னை தொடர்பு கொண்டதாக uvindu urukulasuriya தெரிவித்திருக்கின்றார். தாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்று 3 வருடங்களின் பின்னர் காணொலி அழைப்பினை மேற்கொண்ட Arjuna Mahendran இது தொடர்பான புகைப்படங்களை ஊடகங்களில் பகிர்வதற்கு அனுமதி அளித்ததாகவும் uvindu urukulasuriya தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சில ஆலோசனைகளை வழங்குமாறும் கூட Arjuna Mahendran தெரிவித்ததாக மூத்த பத்திரிகையாளர் uvindu urukulasuriya ஊடகங்களில் பகிர்ந்திருந்தார். இது தொடர்பான காணொலிகள் வெளிப்பட்ட பிறகு Arjuna Mahendran தொடர்பாகவும் மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகளையும் மீண்டும் தீவிரப்படுத்தி இருக்கிறதாக அறிய முடிகிறது. இப்படியான பின்னணியில்தான் அனுர அரசாங்கம் மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடியை கண்டறிவதில் தீவிரமாக முனைப்புடன் செயற்பட்டு விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அதன் முதற்கட்டமாக அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்துவதற்கு தீவிரமான முயற்சிகளை அனுர அரசாங்கம் ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் சிங்கப்பூரினுடைய சட்டத்தின் அடிப்படையில் அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்துவது அப்படி இலகுவான விடயம் அல்ல என்று சட்ட நிபுணரான பிரதீபா மகாநாம ஹேவா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். சிங்கப்பூரின் அடிப்படை மனித உரிமை சட்டங்கள் மிக கடுமையானதாக இருப்பதன் காரணமாக குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வெளிநாடுகளுக்கு ஒரு நபரை நாடு கடத்துவது அத்தனை இலகுவான விடயம் அல்ல என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அர்ஜுன் மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரணைகளை ஆரம்பித்து பிணைமுறி மோசடி தொடர்பான உண்மைகளை கண்டறிவதில் அனுர அரசாங்கத்திற்கு இவ்வாறான ஒரு பாரிய சிக்கல் நிலையும் சவாலும் காணப்படுகிறது. மத்திய வங்கியின் இந்த பத்திர மோசடி வழக்கு இலங்கையினுடைய நிதி வரலாற்றில் நம்பிக்கையும் நட்பும் அரசியல் பொறுப்புகளை கடந்து செல்லக்கூடாது என்பதற்கு மிகப்பெரிய பாடமாக திகழ்கின்றது. நாட்டினுடைய சமகால அனுர அரசாங்கமானது பாரிய ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் மற்றும் பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் என்பவற்றுக்கு எதிராக கடினமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதோடு அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றது. இப்படியான நிலையில்தான் அனுர அரசாங்கம் நாட்டு மக்களுடைய பெருந்தொகை பணத்தை மோசடி செய்து நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்து விடுவார்கள் அனுர அரசாங்கத்தினர் என்ற பாரிய நம்பிக்கையை கொண்டிருக்கின்றனர். அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்துவதற்குரிய சட்ட சிக்கல்கள் அனைத்தையும் கடந்து அனுர அரசாங்கம் அர்ஜுன் மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வருவார்களா? மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான உண்மை தன்மைகளை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டுவார்களா என்பதுதான் எதிர்வரும் காலத்தில் அனுர அரசாங்கத்திற்கு பாரிய சவாலாக அமையப் போகின்றது. இதுபோன்று மற்றும் ஒரு அரசியல் சார் களத்துடன் இணைந்திருப்போம். இது லங்காஸ்ரீயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிஹரனுடன் நான் பர்னட்.